ம் ஆமா ஆமா.
ஆத்தா ஈஸ்வரி வந்திருக்கேன். ஏப்பா ஏய்,
ஏய், வந்திருக்குது யாரு?
நான் வந்திருக்கிறது யாரா?
ஆமா,
உன் கூட உன் கூட நாண்டி வண்டியில வந்தேன் தெரியலையா?
வண்டியில இருந்தா.
ஏப்பா ஆத்தா ஈஸ்வரி வந்திருக்கேன்.
என்ன? ம் ஆமா.
இந்த பிள்ளை விழுந்து கிடக்கு. இந்த பிள்ளைக்கு குறை இருக்கிறனால தாண்டா கோயிலை தேடி வரீங்க.
ஆ ஆமாத்தா. ம் ம் அந்த குறை நீங்க தீர்த்து வைக்கணும்.
இவளுக்கு குறை இருக்கு போல, தீர்த்து வைக்கிறேன்.
ஆ
ஏய் ஆத்தா குண்டக்க மண்டக்க அடிச்சிடாத. ஏப்பா டேய் புர்றா, இந்த பிள்ளைக்கு என்ன குறை இருக்குன்னு தெரியுமா?
சொல்லுத்தா. ம் ஆ ஆ ஆமா ஆமா.
இந்த பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு பத்து வருஷம் ஆச்சு. பத்து வருஷத்துல ஒரு புழு பூச்சி கூட இல்ல.
ஆ இல்ல ஆத்தா.
ஆத்தாவை தேடி வந்திருக்க.
ஆமா,
இங்கிட்ட உட்காரு, அங்க பாக்காத.
சாமியை கூப்பிடு நீ மாட்டு.
ஆத்தாவை தேடுவியா? அங்க அங்க போய் பாக்குறியடி.
ஆ என்ன
ஏப்பா அந்த மாதிரி வந்திருக்கா.
சொல்லாத்தா? ம் ஆமா.
இவளுக்கு நான் புழு பூச்சியை தர்றேன்.
ஆ ஆ ஏத்தா, இது என்ன சாமி ஆட்டம் மாதிரி தெரியலையே, ஒரு வித்தியாசமா இருக்கு.
அதனால என்னடா சொல்ற ஆத்தாடா? ஏய் ஒரு ஒரு ஆத்தா வித்தியாசமாக ஆடும்.
ஆ குத்தாட்டமா என்னத்தா?
ஏப்பா டேய், இந்த பிள்ளைக்கு அப்படி புழு பூச்சி வேணும்னு கேட்கிறா.
ஆ ஆ ஆமா.
ஆத்தா ஈஸ்வரி தர்றேன்.
ம் ஆ சொல்லாத்தா சொல்லாத்தா.
நான் கேட்கிற கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லு. ஏப்பா இந்த பிள்ளை வீட்டுக்காரன் எங்க இருக்கியா?
ம் வெளிநாட்டுல இருக்காரு.
வெளிநாட்டுல இருக்கியா?
ஆமா.
என்ன வேலை பாக்குறியா?
ஆ கக்கூஸ் கழுவுறாரு.
அதாண்டி வீச்சமா வீச்சுது. ஏய் ஆத்தாவை தொடாத, துடியா நிக்கிற. என்ன சரி, எப்ப அந்த பிள்ளை வீட்டுக்கு பார்க்க வருவியா?
அஞ்சு வருஷம் சென்று ஒரு நாள் வருவாரு.
அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தா என் மசுராடி பிள்ளை பிறகு
பிறக்காதா?
அப்படி அட்ரா கடிக்கு திரும்ப குடிக்கு அட்ரா.
அப்ப கூத்துல கொஞ்சம் இறக்கி இது சொல்லு.
ஏப்பா இந்த பிள்ளைக்கு நான் சொல்ற மாதிரி கேட்க சொல்லு.
ஆ சொல்லு.
இந்த பிள்ளை குளிச்சு முழுகி பொட்டு வச்சு பூ வச்சு மஞ்ச பூசி டேய் லக்ஸி சோப்பு போட்டு ஆத்தாட கூட கூட பேசாத, கோழிப்பிய நக்காத.
ஆ குளிச்சு மொழிகி பொட்டு வச்சு பூ வச்சு மஞ்ச பூசி ஏ எங்க அம்மாஞ்ச போட்டா அப்புறம்
ஏய் வெள்ளிக்கிழமை நைட்டு ஒரு மணிக்கு என் சன்னதிக்கு வர சொல்லு.
ஏ எதுக்கு?
அவளுக்காண்டி திறந்து கிடக்கும் சன்னதி.
என்னது?
அங்க வந்ததுமே எங்க அண்ணன் கருப்பு இருப்பாருடா.
ஓஹோ. ம் சரி.
அவர் வச்சிருப்பாரு இத்தனைக்கு அருவா
என்னத்த அருவாளா? நான் பயந்தே போயிட்டேன்.
அருவா வச்சிருப்பாரு.
ஆ ஆ என்னத்த?
அவர்கிட்ட போக சொல்லு, எடுத்து போடுவாரு விபதிய.
விபூதிய.
அதோட அந்த பிள்ளை கோயில திரும்பி பார்க்காம அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டு பின்னாடி குப்பையை தோண்டி பார்க்க சொல்றா.
சரி. ம் ஆ ஆ
நிறைய கிளம்ப.
என்ன நான் அங்கதான் விழுந்தேன், நீங்க எதுக்கு சிரிச்சீங்க? பின்னாடி விழுந்துட்டாளா? அந்த ஆத்தாவே அவனுக்கு பதில் சொல்லும். முன்னாடி விழுந்துருச்சா? உள்ள வர சொல்லுங்க, நான் சிலுக்கு எடுத்து விடுறேன்.
ஆ
ஏப்பா ஏண்டா கடிக்கு நாங்க என்ன செஞ்சுக்கோமா? ஆத்தா மரலாடி வாக்கு சொன்னல, வாக்கு சொன்னல, எதுக்கு மேல
சாமி கீழே வந்து தாங்கி பிடிச்சேன். சாமி மண்டோட தாங்கி பிடிச்சேன்.
எதை தாங்கி பிடிக்கிறது?
ஏ ஆத்தா ரொம்ப துட்டியா இறங்குச்சுல.
வெள்ளக்குமார் பிஞ்சு அடியே. அதெல்லாம் இருக்கட்டும் முடி. நம்ம பொம்பளை பிள்ளைகளா இருக்கோம், நம்ம பொம்பளை பிள்ளைகளா இருக்கோம், நம்ம விளையாடுமா?
சரி, ஆமா, ஆ விளையாடுவோம்.
என்ன விளையாடுவோம்?
நீயே சொல்லுக்கா.
நான் சொல்லவா?
ஆமா, நான் வரல.
அம்மா அப்பா விளையாட்டு விளையாடுமா? ஏய், அம்மா அப்பா விளையாட்டுன்னா தப்பா நினைக்க கூடாது.
சரி,
ஒரு புருஷனுக்கு சோறு குழம்பு ஆக்கி வச்சு ஊட்டி விடுறதா அம்மா அப்பா விளையாட்டு. அந்த விளையாட்டு உனக்கு பிடிக்கல, வேற விளையாட்டு.
அப்படியா? பிடிக்கல. ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
அதாவது இப்படி நம்ம வரிசையா நிற்போம், வரிசையா நின்று இதுக்கு நேர மயானக்கரைக்கு ஒரு பாதை போகுது.
ஆ நிப்போம். ரெண்டு பாத்தியா?
ஆமா, போகிறதுக்கு முதையே தோட்டம் இருக்கு, தோட்டத்து பக்கத்துல கிணறு இருக்கு, கிணத்துல தண்ணி நிறைய இருக்கு.
ம் சரி. முதைய ஆ ஆ சரிடி.
அங்க போய் நம்ம ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு பூரா விளையாடுவோமா?
ஆ ஏய், வயசுக்கு மூத்தோட விளையாடுற மாதிரி சொன்னா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. நானா வல்லடி வல்லடி.
சரி, அந்த விளையாட்டு பிடிக்கலடி. இப்ப அக்கா பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
எனக்கு என்னென்னமோ தோணுதுடி.
என்ன தோணுது?
ஆமா சரி, உன்னை வர்ணிச்சு ஒரு பாட்டு பாடட்டுமா?
வர்ணிச்சு என்ன பாட்டு பிடிக்க போற?
ஆமாடி. ஆ இங்கிட்டு திரும்பு. சொருகு குறுக்கு சிரித்தவளே.
என் குடும்பத்தை கெடுத்தவளே, சக்காலத்தை சக்காலத்தை என்னைக்கு என் வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்தையோ அதுல இருந்து என் புருஷனை நீதாடி கட்டுப்படுத்துற.
என்ன ஏய் ஓவர பேசுற பொட்டி தெரிச்சு பேர் என்ன பிடிக்கல.
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல, வேற பாட்டு.
சரி, ஓ சன்ன நிலவுக்கு என்னாச்சு?
துரு பிடிச்சு ரொம்ப நாளாச்சு, உன் வாயில ஆச்சிட்டு வந்து கலை ஒன்ற கண்
மூக்காயி மண்ணெண்ணெய் ஊத்தி கழுவு வந்தாண்டு சுத்தமா இருக்கு.
என்ன?
என்ன மாசத்துக்கு எனக்கு மண்ணை வந்து சொல்றேன்.
சரி, இன்னொரு பாட்டு பாடுறேன்.
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
மனசு மயங்கும்.
மதுரா புடுங்கும்.
ஏய்
என்ன அவ பாட்டு படிக்கிறா? எதனாச்சும் உருப்படியா ஒரு பாட்டு படிக்கிறியாடி?
ஒரே ஒரு பாட்டு படிப்பேன் திரும்ப.
போடு.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமமிடும் காமம் தூக்கமல்ல மாமா.
தூக்கி காட்டலாமா? அப்பா ஏடி சக்கராத்தி சக்கராத்தி இத்தனை ஆம்பளைக்குள்ள
ஏய் என்னடி? டேய் நிப்பாட்டு, தூக்கு தொடை முத.
என்ன ஏடி?
இங்க பாருங்க, எல்லாருமே நல்லா பாருங்க. கறி போன போஸ்ட் மரம் மாதிரி இருக்கு. இந்த தொடை எதுக்கு பொழுதுனைக்கு தூக்கி காமிச்சுக்கிட்டு இருக்க?
அடியே, ஏன் தொடக்கி மைக் செட்கார ஆசைப்பட்டு உட்காந்து கிடக்காரு. யார பார்த்து சொல்ற? அடியே, ஏன் தொடனாச்சு டான்ஸ் பர மாத்திருச்சு.
என்ன?
ஏய், உன் தொடை.
ஏய் பாருங்க.
இதுக்கு மீறி பேசுன உனக்கு இந்த ஊர்ல மரியாதை கெட்டு போங்கட்டு.
என்ன செய்வ? இதுக்கு மீறி பேசி இருந்துக்க உன் மானத்தை கெடுத்து புரியுங்கிறது.
அடியே, நான் போட்ட ஓடு உனக்கு பொட்டி தெரிச்சு போக தெரியும்.
என்னடி நான் போட்டேன்னா உன் டப்பா டான்ஸ் ஆடி போயிடுவான்.
காரியா வெட்டி முறுக்கு இவளை தூக்கி போட்டு நொறுக்குண்டாளா.
என்னோட கையே அடுத்து அடுத்து ஏண்டானா
ஒண்ணும் தெரியாத பாப்பா இவங்களை கூட்டு போய் போட்டாலும் ஒரு மணிக்கு பாப்பா.
ஆட தெரியாத சிலுக்குக்கு கால்ல சுளுக்குண்டானா.
நாய் கட்ட கேட்டிருக்கு, ஞாயிற்றுக்கிழமை லீவு கேக்குதா? லீவு.
விளக்க மாத்துக்கு பேரு பட்டு குஞ்சம்மா.
அடியே கன்றாவி பொழப்பு, கையை விட்டு உழப்புண்டா.
என்ன மானகட்ட முண்டைக்கு வானவெடி போட்டாங்களா? திடீர் திடீர்.
அருப்புக்கோட்டையில கோத்தா செருப்பு தைக்கையில, அருப்புக்கோட்டையில கோத்தா செருப்பு தைக்கையில, நாய் இல்லாட்டி கொம்மா நாரி போவாடி, கோத்தா நாரி போவாடி, கொக்கா நாரி போவாடி.
பட்டுக்கொட்டையிலே கோத்தா பருப்பு விக்கையிலே, பட்டுக்கொட்டையிலே கோத்தா பருப்பு விக்கையிலே, நான் இல்லாட்டி நாரி போவேடி.
அடியே, இந்த கேள்விக்கு நீ எல்லாம் எங்கனாச்சும் கரணுக்கு போய் புடிச்சு செத்து போடா.
எதுக்கு? ம் உன்னை பார்த்து
யார பார்த்து சொல்ற? சக்கலத்தி சக்கலத்தி வயிறு விற்க போனாளா? அடே சக்கலத்தி, அடே சக்கலத்தி, அடே chuck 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 சக்கலத்தி சக்கலத்தி வயிறு விற்க போனாளா?
அப்புறம்
கொடை வெட்டி கம்மாக்குள்ள படுத்து கிடந்து என் பயிறு விற்கலையே, என் பயிறு விற்கலையே, என் பயிறு விற்கலையே, என் பயிறு விற்கலைண்டா.
சிறங்குவத்தி சிறங்குவத்தி சந்தைக்கு தான் போனாலாம். சிறங்குவத்தி சிறங்குவத்தி சந்தைக்கு தான் போனாலாம். அங்க தண்ணி குடத்தை இறக்கி வச்சு என் வயிற்றுல சொரிஞ்சாலாம்.
அடியே, இதோட பேச்ச விட்டுரு.
என்ன என்ன?
உனக்கும் மரியாதை எனக்கும் மரியாதை.
சரி என்ன?
இங்க வரு.
சரி, இவ்வளவு நேரம் நான் பாண்டதான் குறை சொன்னேன்.
சரி,
எல்லாரும் பாண்டதுக்கு சொ குறை சொன்னேன்ல.
ஆமா,
நான் வெளிநாட்டுல போய் பெரிய பெரிய பாட்டெல்லாம் படிச்சேன்னு சொன்னேன்ல.
வெளிநாட்டுக்கு முத உள்நாட்டுல ஒரு பாட்டு.
மொத அப்படியா?
எப்படி?
என்ன பாட்டு?
அண்ணன பார்த்தையா? இங்க என்ன மசரு ஒழுங்கா வரலைங்க? நல்லா அழகா உட்கா, அழகா நில்லுங்கடிங்க, வாங்கடி பக்கத்துல.
ஏய் ஏய் திரும்பி திரும்பி பாடு.
இப்ப நான் சொல்ற மாதிரி நீ வாடி, நீ மட்டும் எதுக்கு தனியா நிக்கிற? அப்படியே வரிசா நிக்கணும். இங்க வா, ரெடி.
ஒன் டூ த்ரீ.
உன்னை எதுக்குடா வாயில வைக்க சொன்ன? வாயில வைக்க சொன்னா நான் போட்ட மட்டும் போடுறா கடிக்கு. Okay okay, ready ready. இந்த பக்கம் அப்படியே வாடி, பக்கத்துல வா.
அண்ணா பாத்தியா அப்பாத்தி கே கேனா அப்பாத்தியா அப்பாத்தி கே கே தூ அப்பாத்தி தோ அப்பாத்தி தூ தூ தூ.
அண்ணன பார்த்தையா?
சரிடி.
ஒரு வார்த்தை சொன்னாடி ஆத்திர கோளாறுல ரொம்ப தூக்கிட்டாண்டி.
ரொம்ப சரி பரவாயில்ல.
இருக்கட்டும்.
சரி, உள்நாட்டு பாட்டு பாடிட்ட, வெளிநாட்டுல பாடுனேன்னு சொன்னேன்ல, அதை பாடு கொஞ்சம் கேட்போம்.
ஆமா ஆமா, சிங்கப்பூருக்கு போனேன்.
ஆ, யாரோட போன?
சிங்கப்பூர்ல போய் எங்க மாமா கூட போனேன்.
மாமா.
ஆ மாமா வாங்க. என்ன மைண்ட்ல இருக்கீங்க?
இவருடைய போன.
என்னடி பாடகியே ஒரு பார்த்த வாக்கிலே இருக்காரு. இருக்கட்டும் மாமா கேட்கனே பாருங்க.
ம் ம் சரி, எதுல போன?
இவர் கூட சிங்கப்பூருக்கு போனேன். எதுல போனேன்? ஏழை பிள்ளை.
ஏண்டி உன்னை மட்டும் அப்படி கூட்டி போறாரு?
ஆமா
வருஷம் முறை வந்து ஆடுற என்னையெல்லாம் கூட்டி போலடி.
அடியே, அவர் என்னைய வச்சிருக்க, அதனால என்னை கூட்டு போறாரு.
என்ன உன்னை
அடுத்த வருஷம் உன்னை வச்சிருக்க சொல்றேன், உன்னை கூட்டு போக சொல்றேன்.
ஏ வேலைக்கு?
வேலைக்கு தப்பா நினைக்காத, டான்ஸ் ஆடுறதுக்கு அவர் நல்ல மனுஷன்.
சரி சரி. ம்
ஆமா, அவரை கெடுத்துறாத.
ஏய்
நீ எதுக்கு கெடுக்கிற? சரி இருக்கட்டும். முடி.
சரி.
இப்ப நம்ம சிங்கப்பூர்ல பாட்டு இப்ப படிக்க போறேன்.
ஆ ஆ சரி.
ரொம்ப சிறப்பா இருக்கும். எந்த ஊர்லயும் நான் படிச்சதே இல்லை.
ம் ம்
இன்னைக்கு நம்ம ஊருக்காண்டி இன்னைக்கு படிக்கிறேன். ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு நாலு வரியானாச்சும் நறுக்குன்னு படிக்கணும். ஓகேவா? ரெடி? இதுல இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ரொம்ப கரெக்டா இருக்கும். ஓகேவா?
ஆமா ஆமா.
அதனால நான் சொல்லும் போது கையை வைக்கணும்.
ம் ஆ ம்
நான் சொல்லும் போது நீ வாயில தூக்கி வைக்கணும்.
சொல்லும் போது கரெக்டாக ஆடணும்.
நானும் தரத்தடா. ஓகே, இப்ப பாருங்க.
கரெக்டாக மைக் செட் போடணும்.
இப்ப கொஞ்சம் வளைக்கடி.
ஆ
அப்போ வணக்கம். இதுக்கு பேரு தபேலா.
ம்
தபேலா தபேலா தபேலா. சரி, இதுக்கு எதுக்கு பாக்குறா கடிக்கு தபேலாண்டு. சரி, இதை வந்து நீங்க ஒரு ரெண்டரை சுதியா பிடிங்க பாப்போம். சிங்கார சூப்பர். அந்த தபேலாக்காருக்கு ஒரு கைதட்டு போடுங்க. இப்ப சிறப்பா வாசிக்கிறாரு. இன்னைக்கு நம்ம ஊருக்கு வந்திருக்க ஆளுங்க கூட ரொம்ப சிறப்பான ஆளுகளா அமைச்சிருக்காங்க. ரைட், ஓகே. வணக்கம் ஐயா, வணக்கம். ரைட்டு, இதுக்கு பேரு அடியா ரிதம் போடாமடி
ரிதம் பேடு.
ஏய் பேடுடி.
பேடு.
ஆமா, நீதான் போட.
அப்பு நீங்க வந்து ஒரு மூன்றரை சுதியா பிடிங்க. ரொம்ப சிறப்பான பேடுக்காரு, அவருக்கு ஒரு கைதட்டு போடுங்க. இப்ப நல்லா இருக்கு.
சூப்பர்.
அப்போ வணக்கம். ஆ ஆளு நல்லா சிக்கு சிக்குன்னு இருக்கீங்க.
நம்ம ஊர்ல
நம்ம ஊரு பரவாயில்ல. இதுக்கு பேரு இது கீபேடு.
கீபோர்டு
நீங்க என்னைக்கு மேப்பாடு போடுவீங்க?
போடுறேன்.
ரைட்டு. அப்போ நீங்க ஒரு ஆறரை சுதியா பிடிக்கிறீங்களா? இப்ப நான் சொல்ற மாதிரி வாசிக்கங்க. உட்காருங்க, கீழே உட்காருங்க. இங்கிட்டு வளைக்கடி. நான் சொல்ற மாதிரி வாசிக்கணும். செப்பு நக்கி மேல நக்கி கீழே நக்கி நல்ல நக்கி வர்றா வராதா? சரி, எப்படின்னா சொல்றோம் போடு.
பரவாயில்ல, சிறப்பான பாடகர், சிறப்பான வாசிப்பாளர். அவருக்கு ஒரு கைத்தட்டு போடுங்க. இப்ப நல்லா வாசிக்கிறாரு. ஆ அப்போ வணக்கம் தமிழ்.
பேசுடி.
உன்னை அப்பதான் நான் டெஸ்ட் பண்ணிட்டேன். உன்னை டெஸ்ட் பண்ண தேவையே இல்லை. இதுக்கு பேர் என்னது?
மோளம் மோளம்.
என்னைக்கு மோண்ட?
ஏய் தவிலா தவிழு
தவில் தவில்.
அப்படி சொல்றா. நீ தான் தவுள் ஊத்துவானா? எத்தனை பேரை விற்க காத்திருக்கியோ. இருக்கட்டும், நீங்க ஒரு எட்டரை சுதியை பிடிங்க பார்ப்போம். சிறப்பான தவுளுக்காரு, தவுளுக்காருக்கு ஒரு கைதட்டு போடுங்க. இப்ப நல்லா அடிக்கிறாரு. அப்போ வணக்கம். நீங்க நல்லா வாசிச்சீங்க, இப்ப பரவாயில்ல. இப்ப எல்லாரும் வருஷம் நில்லு, வருஷம் நில்லு.
ஆ நின்றுட்டோம்.
ரெடி, வாடி வாடி வாடி. ஆ சிங்கப்பூர்ல பாட்டு படிக்க போறேன்.
ஏய்
Ready, okay. எப்ப மைக் ரெண்டா கொஞ்சம் நல்லா சவுண்ட் வைங்க.
ம் ம்
ஆ ரைட், ஓகே, ரெடியா?
சரி சரி எல்லாரும் ஆடு.
ரெடி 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 ரெடி. ஆ கையை ரெடியா வச்சுக்கோ.
என்ன
நீ வாயில ready. Ah ah one two three four.
ஆள் ஏய் நிப்பாட்டு. ஆமா, நான் போய் சிங்கப்பூர்ல பாடேன்னு பெரிய பில்டப்லாம் கொடுத்தேல, பாட்டு சவுண்டே கேட்கலடி.
ஆ போடி சக்கலாத்தி.
என்னடி
சிங்கப்பூர்ல பாடினது எப்படி நம்ம சல்லி கோடாங்கி வீட்டுல கேட்கும்?
கேட்காம?
பேச்ச பார் பேச்ச.
ஆ ம்
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த குதிரை அழைப்புதலுக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காங்க.
ஆமா.
நானும் முளைப்பாரி ஓட்டிருக்கேன்.
ஆ
ரைட்டா ரெண்டு முளைப்பாரிக்கு அந்த ஐயனா இருக்கு. ரெண்டு கும்மிப்பாட்டை நான் சொல்லிட்டு டைம் நிறைய, இன்னும் நேரங்கள்லாம் நிறையா இருக்கு.
அடிச்சிருவோம். ஆ.
இன்னும் நம்ம வேஷங்கள்லாம் வேற வேற நிறையா இருக்கு. அதனால ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருப்போம். அப்பா வாங்க. அதாவது.